ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி புனுகு போண்டா தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ரெண்டு கப்பு இட்லி மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம அரை கப்பு மைதா போட்டுக்கலாம். கூடவே நம்ம வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயத்தை ஒன்று எடுத்திருக்கேன் நான். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோடா உப்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு போதும், இல்லை ஒரு கால் டீஸ்பூன் போட்டுங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் தண்ணிலாம் எதுவும் நம்ம ஊற்ற வேண்டாம். ஏன்னா வந்து இட்லி மாவே நல்லா கொஞ்சம் லிக்விடாக இருக்கிறதுனால அதிலே சரியாயிடும். நீங்கள் இட்லி மாவு ரொம்ப திக்காக இருக்குதுன்னும் போது அந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி வரலன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிறகு நம்ம வந்து போண்டா போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த பதத்துக்கு வரணும். நல்லா மாவை வந்து நல்லா அடித்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மாவு நல்லா சாஃப்டாகும், போண்டாவும் சாஃப்டாக வரும். இப்போ இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து மாவு மாவு எடுத்து நம்ம எண்ணெயில் போடும்போது நல்லா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். அப்போ தான் வந்து போண்டா நல்லா வரும். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம மாவை குட்டி குட்டியாக நல்லா கோலி குண்டு மாதிரி குட்டி குட்டியாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த மாவு சீக்கிரமாகவும் வேகும் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா. பாருங்கள், நல்லா குட்டி குட்டியாக போட்டாச்சு. இப்போ வந்து ரெண் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்ததும் கலரி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக வரணும். எல்லா பக்கமும் ஈவனாக வேகணும். எண்ணெயை அதிகமான சூட்டில் வச்சுக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக கோல்டன் ப்ரௌனாக வரும், நல்லாவும் வேகும். இல்லைனா மேலே வந்து வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து வெந்திருக்காது. அதனால் வந்து மிதமான சூட்டில் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், எல்லா எல்லா பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக வந்துருக்குது. போண்டா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, புனுகு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம தேங்காய் சட்னி, தக்காளி கார சட்னி, சாஸ் இது எல்லாமே நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்டா. அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.